அறுவகை குணங்கள். 1. அருகுண வரையறை. 2. குறை ஒப்பு மிகுதிகளின் துணிபு. 3. வலியதை பற்றி ஒழுகல். 4. குறை ஒப்பு மிகுதியாம் வலிநிலைகளுள் குணம் நலம் பற்றல். 5. இழிந்தோன் சந்திகளை ஏற்றல். 6. பொருதிருத்தல். 7. நட்பு கொண்டிருத்தல். 8. பொருது மேற்சேரல். 9. நட்பு கொண்டு மேற்சேரல். 10. கூடி மேற்சேரல். 11. கலக்கமுடையானும் தீங்கு புரிபவனுமாகிய பகைவர் இருவருள் மேற்சேரற்குரியானை துணிதல். 12. பிரகிருதிகளின் குறை பொருள்நசை வெறுப்பு காரணம். 13. கூடி தொடர்ந்து செல்வோரை ஆராய்தல். 14. சந்தி செய்து கொண்டோர் பிரிந்து சேரல். 15. வரையறையுடையது வரையறை இல்லது பிரிந்தவனை பற்றியது எனும் சந்திகள். 16. பிரித்தலை காரணமாக உடைய சந்தி விக்கிரகங்கள். 17. மேற்சேரற்குரியான் செயல். 17. அருளுதற்குரிய நண்பர்கள். 19. நட்பு பொருள் நிலம் செயல்களாலாம் சந்திகள். 20. பக்கத்துறையும் பகைவன் செயல். 21. குறைந்த ஆற்றல்களின் நிறைவு. 22. வலியனோடு பொருது மறைந்து கோடற்குரிய காரணங்கள். 23. படைவலியால் தாழ்த்தப்பட்டோன் செயல். 24. படைவலியார் பகைவனை தன் பார்ப்படுத்துவோன் செயல். 25. சந்தி கன்மம். 26. சந்தியின் விடுதலை. 27. நடுவன்பால் ஒழுகல். 28. நொதுமலன்பால் ஒழுகல். 29. மண்டல சரிதம். இப்போ இதுக்கு விளக்கம் பார்ப்போம். அருகுண வரையறை. அருகுணம் சந்தி விக்கிரகம் முதலியன. முதலியன என்ன? நட்பாக்கல், பகையாக்கல், மேற்சேரல், இருத்தல், கூட்டல், பிரித்தல். அப்படி பரிமேலழகர் திருக்குறள் 425 சொல்லியிருக்கார் அந்த ஆறு குணங்கள். அறுவகை குணங்கள் சந்தி, விக்கிரகம், யானம், ஆதனம், சமாஸ்ரயம், துவைதீபாவம் என்பன. இவற்றை முறையே தமிழில் நட்பாக்கல், பகையாக்கல், மேற்சேரல், இருத்தல், கூட்டல், பிரித்தல் என்று கூறுவர். பரிமேலழகர் திருக்குறள் 425 உள்ள உரை. 2. குறைவொப்பு மிகுதிகளின் துணிவு. குறைவு ஒப்பு மிகுதிகள் பொருள் படைகளை பற்றியவை. பொருள் குறைதல், சமமாக இருத்தல், கூடுதலாக இருத்தல். படை குறைதல், சமமாக இருத்தல், கூடுதலாக இருத்தல், அந்த மாதிரி. வலியதை பற்றி ஒழுகல். வலியதை பற்றி ஒழுகலாவது முற்கூறிய அறுவகை குணங்களையும் இவ்விரண்டாக கொண்டு ஒத்த வலியுடைய இரண்டனுள் தனக்கு நலந்தரும் ஆற்றலுடையதை மேற்கோடல்.
4. குறைவொப்பு மிகுதியாம் வலிநிலைகளுள் குணம் நலம் பற்றல். பகைவன் வலியினும் தன் வலி குறைதல், ஒத்தல், மிகுதல் என்னும் இவற்றுள் எத்தகையதென சீர்தூக்கி பார்த்து மிக்கதை பற்றி ஒழுகல். இழிந்தோன் சந்திகளை ஏற்றல். வலி குறைந்தான் ஒருவன் வலிமிக்க அரசர்க்கு பொருள், படை, நிலங்களை கொடுத்து சந்தி செய்வித்து கோடல் நன்றென்பது. 6. பொருதிருத்தல். இருத்தல் அறுவகை குணங்களுள் ஒன்று. பொருதிருத்தலாவது பகைவனோடு போர் உஞற்றி தன்னாட்டின் கண் இருத்தல். 7. நட்பு கொண்டிருத்தல். நட்பு கொண்டிருத்தலாவது போர் செலவு வலியற்றிருக்குங்கால் பகைவனோடு சந்தி செய்து கொண்டிருத்தல். சந்தி நட்பு ஆக்கல். பொருது மேற்சேரல். பொருது மேற்சேரல் பின்தொடர்ந்த பகைவரையோடு பொருது தன்னோடு எதிர்த்த பகைவனை நோக்கி செல்லுதல். மேற்சேரலை யானம் என்ப. 9. நட்பு கொண்டு மேற்சேரல். நட்பு கொண்டு மேற்சேரலாவது ஒரு பகைவனை குறித்து செல்லுங்கால் தன்னை பின்தொடரும் மற்றொரு பகைவனோடு சந்தி செய்து கொண்டு மேற்சேரல். கூடி மேற்சேரல். கூடி மேற்சேரலாவது தண்ணீர் குறைவு ஒப்பு மிகுதியான் வன்மை வாய்ந்த துணைவர் பலரும் கூடி பகைமேற் செல்லுதல். ஜராசந்தன் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு கிருஷ்ணனை எதிர்த்து போனது மாதிரி, துரியோதனாதியர்கள் பஞ்சபாண்டவர்களை எதிர்த்து போனது மாதிரி. கலக்கமுடையானும் தீங்கு புரிவனுமாகிய பகைவர் இருவருள் மேற்சேரற்குரியானை துணிதல். இருதரத்து பகைவருள் சேரற்குரியான் பல பகைவரையும் விதனங்களையும் உடையான். தீங்கு புரிபவன் நாடோறும் தனக்கு இடர் விளைவிப்பவன். இவ்விருவருள் யாரை நோக்கி போர் செய்ய புறப்படல் வேண்டும் என்பதை ஆராய்ந்து துணிதலை கூறுவது. பிரகிருதிகள் குறை பொருணசை வெறுப்பு காரணம். 12. பிரகிருதி கனின் புரோகிதன் அமைச்சன் முதலியோர் பிரகிருதி கண். அவர்கள் பால் குறை முதலியன உண்டாதற்குரிய காரணங்களை கூறுவது. கூடி தொடர்ந்து செல்வோரை ஆராய்தல். கூடி தொடர்ந்து செல்வோர் வெற்றி குறித்து செல்லும் பேரரசனை பிரியாது பின்தொடர்ந்து கூடி செல்லும் சிற்றரசர்கள். 14. சந்தி செய்து கொண்டோர் பிரிந்து சேரல். பகைவர் இருவர் ஒருவரையொருவர் சந்தி செய்து கொண்ட பின் இருவரும் மற்றொரு பகைவனை வேரல் கருதி தனித்தனியே வெவ்வேறு திக்குகளை நோக்கி போதல்.
சேரல் அப்படிங்கிறது பொதுவாக படையெடுத்தல் அந்த மாதிரி அர்த்தத்தில் புரிஞ்சுக்கலாம். 15. வரையறையுடையது, வரையறை இல்லது, பிரிந்தவனை பற்றியது என்னும் சந்திகள். காலம், இடம், காரியம் என்னும் இவற்றால் வரையறை செய்யப்பட்டு நிகழ்வது வரையறையுடையது எனவும், அதற்கு மறுதலையாவையது வருதலை இல்லதெனவும், எக்காரணத்திலேனும் தன்னில் நீங்கினானோடு சந்தி செய்து கொள்வது பிரித்தவனை பற்றியது எனவும் கொள்க. 16. பிரித்தலை காரணமாக உடைய சந்தி விக்கிரகங்கள். பிரித்தலை தொய்தி பாவத்தை காரணமாக கொண்டு நிகழும் சந்தி விக்கிரகங்களின் இயல்பை கூறுவது. 17. மேற்சேரற்குரியான் செயல். மேற்சேரற்குரியவன் அப்படின்னா படையெடுத்து போவதற்குரியவன். தன்னை குறித்து வரும் பகைவனை எதிர்த்து மேற்செல்பவன். அவன் தன்னை பின்தொடர்ந்து கூடி வரும் துணைவர்பால் நடந்து கொள்ள வேண்டியதும் அத்துணைவர் அவன்பால் நடந்து கொள்ள வேண்டியதுமாகிய ஒழுங்குகள். அருளுதற்குரிய நண்பர்கள். ஓர் அரசன் தன் நாட்டை அடுத்த நாட்டிற்கு அடுத்துள்ள நாட்டு நண்பருள் யாருக்கு உதவி புரிந்து அருள வேண்டும் என்பது இதன் கண் கூறப்படும். 19. நட்பு, பொருள், நிலம், செயல்களாலாம் சந்திகள். ஒருவனோடு ஒருவன் செய்து கொள்ளும் சந்திக்கு நட்பு முதலியன காரணமாகும் என்பது. பக்கத்து உறையும் பகைவன் செயல். 20. ஓர் அரசன் போர் குறித்து சென்றிருக்கும் கால் அடுத்திருக்கும் பகைவன் அவ் அரசனது நிலப்பகுதியை கவர்தல் இதன்கண் கூறப்படும். 21. குறைந்த ஆற்றல்களின் நிறைவு. ஆற்றல்களாவன அறிவு, ஆண்மை, பொறுமை என்னும் இவை. இவற்றை முறையே மந்திர சக்தி, உற்சாக சக்தி, பிரபு சக்தி என்ப முதநூலார். அதாவது அர்த்த சாஸ்திரத்தில் மந்திர சக்தியை தமிழில் அறிவுன்னு மாற்றிருக்காங்க, உற்சாக சக்தியை ஆண்மைன்னு மாற்றிருக்காங்க, பிரபு சக்தியை பெருமைன்னு மாற்றிருக்காங்க. 22. வலியவனோடு பொருது மறைந்து கோடற்குரிய காரணங்கள். வலியவன் ஆற்றல் மிக்க பகைவன், மறைந்து கோடல் தன் அரண் புகுதல், தனக்கு கோட்டைக்குள்ளவே ஒளிச்சிருந்துக்கிறது. 23. படை வலிமையால் தாழ்த்தப்பட்டோன் செயல். பகைவன் படைவன்மையால் தாழ்த்தப்பட்ட அரசன் வெற்றி விருப்பால் அப்பகைவனை குறித்து செய்ய வேண்டியன கூறுவது. 24. படைவலியார் பகைவனை தன்பாற்படுத்துவோன் செயல். தன் படைவன்மையார் பகைவனை வென்று தன்பார் கொணர்வித்தோன் செயற்பாலென கூறுவது. 25. சந்தி கன்மம். சந்தி கன்மம் சூளுறவு முதலியவற்றால் நட்பை உறுதிப்படுத்தலை பற்றி கூறுவது.
சமாதான காரியம், செயல் அப்படின்னு அர்த்தம். 26 சந்தியின் விடுதலை. சந்தி நிமித்தம் அது செய்யப்பட்டான்பால் உறுதி பொருட்டு வைக்கப்பட்ட தன் புதல்வன் முதலியோரை விடுவித்தற்குரியன கூறுவது. சந்தி ஈண்டு உபச்சாரத்தால் அது குறித்து வைக்கப்பட்ட புதல்வன் முதலியோரை உணர்த்தும். அடமானம் வைக்கிறது சமாதானத்துக்காக வேண்டி. 27 நடுவன் பால் ஒழுகல். நடுவனை மத்தியமன் என்று முதநூல் கூறும். அர்த்த சாஸ்திரத்தில் மத்தியமன் சொல்லியிருக்காங்க. இவன் தனக்கும் பகைவர்க்கும் அனுகூல பிரதிகூல நிலையில் நடுநிற்போன். இவன்பால் அரசன் ஒழுகுதலை கூறுவது. அணிசேரா நாட்டை சேர்ந்தவன். 28 நொதுமலன் பால் ஒழுகல். நொதுமலனை உதாசீனன் என்று முதநூல் கூறும். அர்த்த சாஸ்திரத்தில் உதாசீனன் சொல்கிறத தமிழில் நொதுமலன் கூட்டிருக்காங்க. திருக்குறளில் இந்த வார்த்தை பரிமேலழகர் பயன்படுத்துகிறாரு. ரெண்டு பேரு கட்சியும் எடுக்காதவன். நொதுமலனை உதாசீனன் என்று முதநூல் கூறும். இவன் தன்னிடத்தும் பகைவனிடத்தும் விருப்பு வெறுப்பு அற்றிருப்போன். இவன்பால் அரசன் ஒழுகுதலை கூறுவது. ஔவையார் மாதிரிப்பட்டவங்க. 29 மண்டல சரிதம். மண்டலம் ஈண்டு பகைவரையும் நட்டோரையும் குறிப்பதாகும். அவர்பால் அரசன் ஒழுகுவதை கூறுவது.